ஆண்களுக்கு இல்லை பெண்களுக்கு ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னா நரம்பு தளர்ச்சி எனக்கு இருக்கும்பாங்க, கை கால் நடுங்குதும்பாங்க, கையை ஸ்ட்ரைட்டாக வைக்க முடியாது, அப்படியே நடுங்கிட்டு இருக்கும். நடக்கும்போது ஒரு தளர்ச்சியான நடை இருக்கும். இதை போக்கக்கூடிய பக்க விளைவில்லாத ஒரு எளிய மருந்து என்ன தெரியுமா? பூனைக்காளி விதை. உங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த பூனைக்காளி விதையை வாங்கி அந்த மேற்தோலை எடுத்துடணும். உள்ள இருக்கிற பருப்பை மட்டும் நம்ம என்ன பண்ணணும், அரைச்சு பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டு காலையில மாலையில 2 நேரம், அதாவது இரவு 2 கிராம் எடுத்து காய்ச்சின பாலில் கலந்து தொடர்ந்து சாப்பிடலாம். அந்த நரம்பு தளர்ச்சி சரியாகிற வரலையும், கை கால் நடுக்கம் சரியாகிற வரலையும், அந்த நடை தளர்ச்சி சரியாகிற வரலையுமே தொடர்ந்து சாப்பிடலாம். ஆண்களுக்கு மிகச்சிறந்த ஒரு பயனை அளிக்கக்கூடியது பூனைக்காளி விதை. ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயமா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்.